விட்டா தோஷம் இல்லே வாடி உள்ளே, தண்ணி கருத்திருக்கு தவள சத்தம் கெட்டிருக்கு, ஊரோ உறங்கிருச்சு அவ ஒதுங்க இடம் கிடைச்சிருக்கு. ஓடி முதலிரவு உறங்கிருச்சு ஒரு தன்னல கடி நக்கல கடித்தா. ஓ ஏ சரவணா, ஏய் நிப்பாட்டுங்கய்யா, ஏ நாசர அடி பிரிச்சு விட நிப்பாட்டு ஒழுங்கா. எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் நடந்த மாதிரி வாச்சிக்கிட்டு இருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி என் பொண்டாட்டிக்கு எனக்கு ஊமா குத்தா குத்திட்டாங்கப்பா. என் கதைய பாட்டா சொல்றேன், வாசிங்கப்பா வாசிங்கப்பா. வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி வந்தா நோகாடிச்சா கிளிய. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி வந்தா நோகாடிச்சா கிளிய. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே. வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி வந்தா நோகடிச்சா கிளிய. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி வந்தா நோகடிச்சா கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. யாருக்கிட்ட முடிச்ச பின்னாலே நிறத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது. பூனைக்குத்தான் பால் கொடுத்த ராத்திரி, அடி பூனைக்குத்தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த புண்ணதான் உன் புருஷ சுந்தாரி. அடி பூனைக்குத்தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த புண்ணதான் உன் புருஷ சுந்தாரி. மொத ராத்திரி முடிஞ்சு எல்லாம் தண்ணீரில் குடிச்சாங்க. மொத ராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குடிச்சேன். அடியே வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி வந்தான் மோகடிச்ச கிளி. அடே வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலி மோகடிச்ச கிளி. உள்ள விட்டு என்ன அடி அடிச்ச? ஏய் தண்ணி மேல சத்திய தர்றேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன். அடி கட்டி எனக்காமே அந்த அடி கட்டுப்பட மாட்டேன். பத்து மாசம் புள்ள வராம நானும் படுத்திட மாட்டேன், அது பயப்பட மாட்டேன், அந்த அடி பதுங்கிட மாட்டேன். அடி யாரில் கண்டு போல என்ன நினைச்சேன், நான் எல்லைன்னா உங்கதவ நினைச்சேன். அடி யாரில் கண்டு போல என்ன நினைச்சேன், நான் எல்லைன்னா உங்கதவ நினைச்சேன். அறவாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதரை நான் நினைச்சேன். ஒரு பாட்டில் உள்ள போனா நம்ம உற்சாகனா பேடி ஆளு வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலிபத்தம் நோகடிச்ச கிளி. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாலிபத்தம் நோகடிக்க கிளியே. ஏய் பாட்டுக்கடா அடா டேய் எப்பா எப்பா சரவணா
ஹலோ ஹலோ,
அடா டேய், பொம்பளை புள்ள போட்டு அடிச்சா வாசிக்கிறேன் என்ன விஷயம்? ஆம்பளை போட்டு அடிச்சாலும் வாசிக்கலாம், பொம்பளை புள்ள அடிக்கிறது வாசிக்கிறேன் என்ன விஷயம் கேட்க.
உன் லட்சணத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அடிக்கிறாங்க.
யாரு
உன் லட்சணத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அடிக்கிறாங்க.
ஏ லட்சணத்தை என்னத்தான் கண்டுக்கிட்ட நீ?
நீ இப்படி குடிச்சுக்கிட்டு கூத்து அடிச்சுக்கிட்டு தெரிய கூமுட்டை புருஷா.
கூ முட்டையா?
ஆ ஆமா.
நீங்க நல்ல முட்டை, நாங்க கூ முட்டையா? விளக்கமாறு பிஞ்சு போயிரும் உனக்கு.
ஏய் செருப்பு பிஞ்சு போயிரும்.
செருப்பு பிஞ்சு வருவோம் உனக்கு, விளக்கமாறு பிஞ்சு வரும் மாட்டேன். சரி, மேடையில ஓட்டு அடிச்சியே, எவ்வளவு பெரிய அறிவான ஆளு நானு.
ஆ ஆ யாரு நீ?
மேடையில ஓட்டு அடிக்கிறியே, நான் யார் நினைச்சு அடிச்ச?
அறிவானாளா? நான் யார் தெரியுமா?
நான் யாருமா உனக்கு?
நீ தான் எனக்கு புருஷன்.
புருஷனா?
ஆமா.
மத்தவங்க சித்தப்பனா சொல்லுவாங்க, புருஷனை போய் மரியாதையா சொல்லுமா நான் யார்?
ஏய் நீ தான் எனக்கு தொட்டு தாலி கட்டுன புருஷன்.
மத்தவங்க படுக்க விட்டா தாலி கட்டுவாங்க.
யோ
இன்னும் ரொம்ப தெனாவட்டா பேசுறேன் என்னங்கிறேன். மரியாதையா சொல்லுமா நான் யார்?
நீ தான் ஒண்ணுக்கு ஆகாத கூமுட்டை புருஷன்.
Very good. அப்படி சொல்லி மரியாதையா சொல்லி பழகணும்.
மரியாதை
ஏன்னா எனக்கு சரவணன் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காப்புல.
எப்படி?
எனக்கு குருவே வந்து அழகுமாணிக்கம் தான் இப்படிலாம் பேசணும் தம்பின்னு சொல்லி கொடுத்தது.
அப்படியா? முதல்ல அந்த ஆளை வெளுக்கணுயா.
என் தம்பி அஸ்வின் இருக்கான்ல, அவன் ஒண்ணுக்கு போக மாட்டேன்.
ஆ
ஏன்னா ரெண்டு நாளா நீர் கடுப்பு அவனுக்கு.
நீர்க்கடுப்பு.
ஆமா சரி, என்னடி போன வருஷம் பார்த்தேன் சரவண மாமா, போன வருஷம் பார்த்தேன், இந்த வருஷம் என் பொண்டாட்டி ஒரு சூத்து பிறத்திருக்குடா.
ம் சரி.
என்னது ஒரு சுத்தா? ஆனா என்னடா வாய் இங்க இருந்து பார்க்கல கழுத சூத்து மாதிரியா இருக்கு. என்னடா அது பண்ணிக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி வச்சிருக்காங்க.
ஏய் ஓ வாய் பக்கத்தான் கழுத சுத்தமா இருக்கு. நான் சொல்லிக்கிட்டா இருக்கேன்.
ஓஹோ, அழகு மணிக்கு எடுத்து இப்படி வரைஞ்சுக்கிட்டாரா, இதுதானா? ரைட், இருக்கட்டும். மேல வாரேன், ஆனா அடிக்கப்படாது.
மேல வா, அடிக்க மாட்டேன்.
ஏற்கனவே அடிச்சடிலாம் போதும் எனக்கு.
உன் வாயால தான் நீ சீனப்பட போற. ஏய் சீனப்பட போற.
என்னது வாயால? மாமா நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியாடா? சாப்பாடு அருமையான சாப்பாடு, ஒரு ஏற்பாடு. நம்ம மழையெல்லாம் வராது, யாரும் ஓடிடப்படாது. அது சும்மா பகவான் லேசா நம்மளை சிக்னல் காட்டுறாப்புல.
எங்க அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
அதெல்லாம் வர என்ன என்ன சொன்னாரு?
கீழே நிற்கும் போது, ஏண்டா ஒரு வாய் வயிறுமா இருக்க புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியேன்னு கேட்டாரு.
வாய் வருமா இருக்கியா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமா, மாசமா இருக்கிற புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியேன்னு கேட்டாரு.
இந்த பிள்ளை மாசமா இருக்கு, நாலு தாலி கட்ட உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படா தெரியும் இந்த பிள்ளை மாசமானது? எட்டி எட்டி பாத்துக்கிட்டியா நீ? முகர ஏன்னா இப்ப ஈனத்தனமா வேலை பார்க்கிற ராஸ்கல்.
ஏமா என்னை பாத்தியல்ல, உனக்கு என்னமா தோணுது?
ஆ ஆமா, உன்னை பார்க்கும்போது எனக்கு தூக்கி போட்டு மிதிக்கணும் போல.
சரி, அதான் மிதிச்சிட்டியே. பிள்ளை பெரிய உடம்பு என்ன தூக்கி போட்டு போட்டு என்னடா பண்றது? சுண்டலி நசுங்கின மாதிரி நசுங்கி போச்சாடா.
நீ பெரிய அறிவாளி தானே?
நான் அறிவாளிதாமா.
நிஜமாவா?
எனக்கு என்ன புண்ணியமூர்த்தியில பேர் வச்சிருக்க முட்டா பையன் இருக்கிறேன் நானு. வழக்கமாற பெஞ்சு போயிடும்.
அப்படியா?
எனக்கு கேள்வி என்ன கேட்டு பாரு, நான் சொல்றேன்பா.
கேள்வி கேட்கவா? நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லிடுவேன்.
ஏமா கேளுமா.
நிஜமா சொல்றேன்.
நேசம்மா.
எம்பெருமான் முருகன் ஏன் பழனி மலையில கோமணத்தோட இருக்கார்?
எம்பெருமான் முருகன் அவர் காலத்துல சட்டியா கண்டுபிடிச்சாங்க.
ஏய்,
நம்ம காலத்துல நான் சட்டி கண்டுபிடிச்சாங்க. அவர் காலத்துல சட்டி இருந்தா அப்படி சுடர்மணி சட்டியை போட்டு ஆட்டிக்கு மேல நின்றுக்க மாட்டாரா? என்னங்கடா குங்காத்தன மாதிரி கேள்வியா இருக்கு.
ம், நல்ல பதில் சொல்லிவிட்டேன்.
மரியாதையா வேற கேள்வி கேளுமா.
அடுத்த கேள்வி கேட்கவா?
அடுத்த கேள்வி.
பிள்ளையார் ஏன் எலி மேல உட்காந்துருக்கார்?
பிள்ளையார் எந்திரிச்சாத்தான் அவன் எப்படி எலிக்குட்டி கவட்டைக்குள்ள ஓடி போயிரும்ல, அதனாலதான் இங்க உட்காந்துருக்காரு.
ஏய்,
வேற கேள்வி கேளு பளிச்சுன்னு.
அடுத்த கேள்வி கேட்கவா?
அடுத்த கேள்வி, நெக்ஸ்ட் கொஸ்டின் இருக்கட்டும்.
மிளகா பொடி எதில் தயாரிக்காங்க?
மிளகா பொடி மிளகாயில இருந்து, மல்லில இருந்து தயார் பண்றாங்க, சோம்புல இருந்து, சீரகத்துல இருந்து, மூக்கு பொடி.
மல்லிப்பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி, மூக்கு பொடி.
மூக்குல இருந்து சளி தானே வர்றேன். எப்படா மூக்கு அது பொடி அதுல இருந்து வர்றேன்?
நீ கூமுட்டைங்கிறது அப்ப போய்கிட்டே இருக்கு.
அப்படியா?
ஆமா.
வேற கேள்வி கேளுமா.
வேற கேள்வியா?
ம்
வேற கேள்வியெல்லாம் கேட்டது நீ சொன்னு போச்சு.
சரி, அம்மா வந்திருக்க, வாங்கம்மா.
அக்கா அருமா இருக்காங்களே.
சரி, இவ்வளவு மணி நேரம் கேள்வி கேட்டால பதில சொன்னீங்க.
ஆமா ஆமா.
இப்ப நான் கேக்குறேன் கேக்குறேன்.
ஓஹோ, நீங்களும் கேட்பீங்களா?
ஆமா.
ஓஹோ, குடும்பமெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், கேளுமா.
செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் என்ன வித்தியாசம்?
செக்கப்புக்கு அருமையான கேள்விப்பா. உங்களுக்கு உடம்பு சரியில்லை எங்க போறிய?
நாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம், டாக்டரை போய் பார்ப்போம்.
யார பாப்பிய? போடுவாரா? அட ஊசிடா, ஊசி போடுவாரா?
என்ன போடுவாரு?
கேட்டா என்னடா அப்படி போய் கிக்கு? ஏய் என்னங்கடா அது? கைய குடுமா, அந்த கைய குடுமா மாமா. டாக்டர் இந்த கைய புடிச்சு இப்படி மெல்ல புடிச்சு பார்த்தாருன்னா செக்கப். அவர் அழகுல மயங்கினி அவரை கட்டி பிடிச்சா பிக்கப். இப்படித்தான் நாங்க, ஏன்னா புண்ணியமூர்த்தி அப்படித்தான் பிக்கப் பண்றாப்ல சொன்னாங்க போன்ல. இருக்கட்டும், வேற கேள்வி கேளுங்க.
சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுமா கேளுமா.
சோப்புக்கும் ஷாம்புக்கும் என்ன வித்தியாசம்?
சோப்புக்கு ஓ ஷாம்புக்கு சோப்புக்கு என்ன வித்தியாசம்?
ஆமா.
சோப்பு வந்து உடம்புல எங்க போட்டாலும் நுர வர்றேன். ஷாம்பு வந்து தலையில மட்டும்தான் நுர வர்றேன். கொஸ்டின் ரிப்பீட், not question. என்னது? வேற கேள்வி கேளுமா. சரி, இப்ப நான் கேட்கிறேன், கேளுமா.
சரி, இன்னொரு கேள்வி.
கேளு.
உரிச்ச கோழிக்கும் உரிக்காத கோழிக்கும் என்ன வித்தியாசம்?
உரிச்ச கோழிக்கு
உரிக்காத கோழிக்கும் என்ன வித்தியாசம்?
உசுர்தாமா வித்தியாசம்.
மசுறு.
என்ன மஜின் வித்தியாசம் பின்னாடி சொல்றாங்க. சரி, இப்ப நான் ரெண்டு கேள்வி மட்டும் கேள்வி முடிச்சுக்கிறேம்மா. ஒரு கோழி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போடுன்னு வச்சுக்க.
சரி,
வாரத்துக்கு எத்தனை முட்டை போட?
வார ஏழு முட்டை போடும்.
வாரத்துக்கு எத்தனை முட்டை போட? ஆறு முட்டை தான் போடும். ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுறாங்கல்ல, என்னடா அந்த கோழிக்கு முட்டை என்னடா அது? அப்புறம் தெற்கே ஒரு ராய் போகுதுமா, வடக்கே ஒரு ராய் போகுது.
சரி,
வாழை எந்த பக்கம் இருக்க?
எந்த பக்கம் பின்னாடி இருக்குமா?
பின்னாடிதான் இருக்கான்.
என்னங்கடா? சரி இப்படி இருக்கட்டும் மாமா. நம்ம கச்சேரி பதிலா ஒரு வள்ளியர்ம நாடகம் நம்ம மேடையில நடந்திருந்தா அழகுமணிக்கு என்ன பாடுறேன், மூஞ்சி முகரைய கரையிற கருவண்டு பயம் இருந்து என்ன பாட்டு பாடுறேன், மொண்டாட்டி ஒண்ணு வந்திருக்கு என்ன பாடுது அப்படின்னு ஊருக்காரன் நினைச்சு ஒரு வள்ளியம்மன் நாடகம் இந்த மேடையில வச்சிருந்தாங்கன்னா எப்படி நடந்திருக்கு? முதல்ல கலைக்குழுவா திரைய மூடிக்கிட்டு பின்னாடி நின்னு பாடுவாங்க, சாமி பாட்டு பாடுவாங்க. அதுக்கப்புறம் திரைய திறந்த உடனே இந்த மாதிரி பெட்டிக்கார வந்துருவாப்ல. யாரு? வள்ளியம்மன் நாடகத்துல வச்சிருக்கிறது வள்ளியம்மன் நாடகம். முருகன் பாட்டு தான் முத பாட்டு பாடணும். என்ன பாட்டு பாடுவாரு? திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் இனமும் புகழும் தெய்வாம்சம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் இனமும் புகழும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவனை காத்த இடம், ஆவணி மாசு இடம் வறுமை பசு திங்களிடம், அந்த திருநாள் காணும் இடம், அந்த திருநாள் காணும் இடம். முருகன் பாட்டு. முருகன் பாட்டு முடிச்சோடனே யாரு நாடகத்துல அடுத்து யாரு? பப்புன்னு வருவார். பப்புன்னு எப்படி வர்றாரு? ரொம்ப ஸ்பீடா வருவார். எப்படி? கோமலம் வந்துட்டு குத்தால வந்துட்டு, கோமலம் வந்துட்டு குத்து யார வந்துட்டு, கூடி இருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் வந்துட்டு, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலு நிக்காதீங்க, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலு நிக்காதீங்க, பாதியை விட்டு விலகி சும்மா பக்குவமா உட்காருங்க. அருமையுள்ள பெருமையுள்ள அக்காமார்களே, இங்க ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. அருமையுள்ள பெருமையுள்ள அக்காமார்களே, இங்க ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. அக்காமார்களே, தங்கச்சி மார்களே. அது பப்புனு. அடுத்து யாரு? பப்புனு முடிஞ்ச கையோட டான்ஸ் கரப்புல வரும். ஏன்னா உட்காந்துருக்க பங்காளி என்ன தெரியுமா செய்யறது, இந்த பப்பு டான்ஸ் முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போயிடுறது. ஏன்னா அந்த காலத்து புராண கதையெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காகத்தான் கோடை காலங்களில் இந்த மாதிரி திருவிழாக்கள் நடத்த சொல்லி அப்பவே எழுதி வச்சிருக்காங்க. வேற என்ன கோடை காலத்துல திருவிழா அதுக்காகத்தான். அதெல்லாம் புராண கதை உட்காந்து கேட்கணும். அந்த புள்ள இப்ப புது பாட்டு வந்தோடனே புது பாட்டை பாடி வருது மாமாங்கிறேன். அன்னைக்கு ஒரு நாடகத்துல பாக்குறேன், ஒரு அருமையான பாட்டு. என்ன பாட்டு? சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, ஓ ஆ ஆ ஓ ஆ. இது பாட்டாது நாடகத்துல பாட்டாது. அதுக்கு முன்னாடி வேற பாட்டு பாடி வருவாங்க. எப்படி? என் பேரு மீனா குமாரி, போலமா குதிரை சவாரி, செய்யலாமா செம்ம கச்சாரி, போலாமா குதிரை சவாரி. இப்படி ரெண்டு தடவை நெஞ்ச மட்டும் ஆட்டினா போதும் பொம்பளை புள்ள. கீழே உட்காந்துருக்க வாயில சும்மாவா இருக்கு. போட்டா இந்த பிள்ளைய போடணும்டா. அடுத்த வருஷம் நாடகத்துக்கு அதே பப்பன் பிள்ளையா என்னையா எனக்கு கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கியா?
எதுக்குப்பா எதுக்கு போடணும்?
யாராவது அடுத்த வருஷம் நாடக பப்பனுக்கியா?
ஆ, நாடகத்துக்கு. சரி சரி.
அது முடிஞ்சோடனே அடுத்து யாரு? நாரத மகாமுனி. அவர் வந்து ஒரு அற்புதமான பாட்டை எடுத்து விடுவார்.
நாரத மகாமுனி என்னன்னு?
எப்படி? இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை, உள்ளிருந்த நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, உள்ளிருந்த நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இது நாரத மகாமுனி. இறுதி யார் வருவா? நம்பிராஜன் வர்றாரு. எப்படி வர்றாரு? இவள் அல்லவா இதய ராணி, இவள் அல்லவா இதய ராணி, என்ன இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவள் அல்லவா இதய ராணி ராணி ராணியே. அப்ப நாடகம் அப்படி போய்கிட்டு இருக்கும். இது கச்சேரி. கச்சேரி எப்படி இருக்கணும்? அடித்தடி பாட்டோட இருக்கணும். ஏன்னா அற்புதமான ஒரு மேடை, அற்புதமான ரசிகர்கள். இதே மாதிரி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக, நீங்க வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிறதுக்காக அடுத்த ஒரு திருமண நிகழ்வு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இம்சரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி நீங்க டிவியில பாத்திருக்கலாம், இங்க நேர்ல பார்க்க போறீங்க.
அந்த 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 வடிவேல கொஞ்ச நேரத்தை வரப்போறாரு.
அதனால காட்சியோட காணமெல்லாம் உங்களுக்கு. ஆமா, அதனால நிறைய இருந்து அன்போடு ரசிக்க வேண்டும் அன்போடு கேட்டு.
ஆமா, ஈசரில் நல்லா கைத்தட்டி.